யாஸ் பிறந்தார், நெல்சன் மண்டேலா பிறந்தார், தென்னாப்பிரிக்காவுக்கு விடுதலை கிடைத்தது. மகாத்மா காந்தி பிறந்தார், இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்தது. முகமது அலி ஜின்னா பிறந்தார், பாகிஸ்தானுக்கு விடுதலை கிடைத்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுதலை கிடைத்தது. எம் தமிழ் இன போராளி, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் பிறந்தார்.
முன்னாள் இணை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா வேலு அவர்களையும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம்ஜி வழக்கறிஞர் கே பாலு அவர்களை ஆதரித்து தேசிய முற்போக்கு
இங்கே வருகை தந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுக்கும் மருத்துவர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் இன்முகத்தோடு வருக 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 என வரவேற்று என்னை பெற்றெடுத்த
தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவர் மரியாதைக்குரிய ஐயா, மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு கட்டுவதற்கான
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்ன ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்ன ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே பாட்டாளி மக்கள் கட்சி.
இல்லைன்னா யாரையுமே விட மாட்டாங்க. தயவு செய்து இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அமையணும். இதுக்கு எனக்கு வாய்ப்பு தந்த
மோடி ஐயா ஆட்சி பெற்ற கே பாலண்ணன் வெற்றி சின்னத்தில் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்குமாறு அனைவரும் கேட்டு மற்றும் கூட்டணி தலைவர் அனைவரும் ஆட்சி பெற்ற வேட்பாளர் கே பாலண்ணன், டாக்டர் திவ்யா ஆட்சி பெற்ற வேட்பாளர் கே பாலண்ணன். நமது சின்னம் மாம்பழ சின்னம், நமது சின்னம் மாம்பழ சின்னம். வேண்டாம் மோடி, மீண்டும் மோடி, வேண்டாம் மோடி, மீண்டும் மோடி. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக
சின்னத்தில் வாக்களிக்குமாறு வேண்டிக் கொண்டு அனைவரும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற சங்க மாவட்ட செயலாளர் அருள்ராமன் அவர்களை ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மூன்று முறையாக நாடாளுமன்றத்தை அலங்கரித்த ஒரு நபர், சாராய கடையினுடைய மொத்த குத்தகைக்கு சொந்தக்காரர். ஒரு
இப்போ அவர் பேசும்போது சொன்னார், இந்தியாவிலே 52 மாவட்டங்கள் கருப்பு மாவட்டங்கள், அதில் உங்க மாவட்டமும் அடக்கம், உங்க மாவட்டமும் அடக்கம். தோல் பதனிடும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறுகின்ற கழிவினாலே பாலாறு கெட்டு அதன் மூலமாக இந்த மண் பூமாதேவி என்று சொல்வோம், மண்ணை போற்றுவோம், அது கெட்டு எல்லாம் சீரழிந்தது. அதற்காக நான் வாணியம்பாடியிலிருந்து வாலாயா வரை 120 கிலோமீட்டர், ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர் சைக்கிள்லேயே போனேன். இந்த பாலாற்றை காப்பதற்கு எத்தனையோ போராட்டங்கள் நான் செய்தேன், எத்தனை போராட்டங்கள், அதையெல்லாம் யார் காரணம்? ஆக அந்த வகையில் இந்த கருப்பு மாவட்டமாக இருந்த இந்த வேலூர் மாவட்டத்தை காப்பாற்றிய பெருமை எங்களுக்கு, நமக்கு உண்டு. அருமையான ரயில் திட்டத்தை என் ஊர்ல இருந்து நகரிக்கு திண்டிவனத்திலிருந்து அது இப்பொழுது அப்படியே முடங்கி கிடக்கிறது. ஆக அதையெல்லாம் மீண்டும் கொண்டு வருவதற்கு இந்த 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல பக்கமும் இடப்பக்கமும் இருக்கின்ற 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடுபடுவார்கள், மீண்டும் கொண்டு வருவார்கள். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அவரிடம் இதை பக்குவமாக சொல்லி, நானும் அவரிடம் தொலைபேசியிலே பேசி இதற்கு ஒப்புதல் வாங்குவேன். அதனாலே இது ஒரு நல்ல மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், இந்த 3 மாவட்டங்கள். அதனாலே நீங்களெல்லாம் திமுகவுக்கு நல்ல பாடத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது இவர்கள் 5 வாக்குறுதிகளை அளித்தார்கள். அதில் ஒரு வாக்குறுதி, வீட்டில் உள்ள நகைகளை எல்லாம் அடகு வையுங்கள், அதை தேர்தலுக்கு பிறகு நகை கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். இரண்டாவது, உங்கள் பிள்ளைகளின் கடன், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், கல்வி கடன் எல்லாவற்றையும் தள்ளுபடி செய்வோம் சொன்னார்கள். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி வழங்கப்படும் வேலை 150 உயர்த்துவோம் சொன்னார்கள். சொன்னார்கள், பொய்யே சொன்னார்கள். நாலாவது, 5.5 லட்சம் பேருக்கு வேலை வழங்கப்படும் என்று பொய் பொய்யா சொன்னார்கள். இப்ப சொல்லுவாங்க மேடையில், நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த காலத்தில், அண்டப்புழுவு ஆகாயப்புழுவு ஆகாச புழுவு என்று. அப்புறம் ஒரு ஆள் சொல்லுவான், அவங்க இன்னொரு கட்சிக்காரன் சொல்லுவான், பவானி ஜமக்காலத்தில் வடிகட்டிய புழுவுன்னு. இந்த புழுவெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல. 5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் சொன்னார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடி மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம். இது எப்படிப்பட்ட பொய்? இந்த சாராய ஆலை அதிபரே இங்க நிற்கிறாரு, என்ன மாதிரி பொய் இல்லையா? அதனால நீங்களெல்லாம் திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். திமுக வசனங்கள் தான் பேசுவார்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை வசனங்கள் தான் பேசுவார்கள். சிந்திரி சிறக்கிறது, சிந்திரி வடக்கே புற தொழிற்சாலை, முந்திரி சிதைகிறது முந்திரி தொழிற்சாலை தெற்கே. அது ஒரு வசனம். காகிதப்பூ மணக்காடு, காங்கிரஸ் சோசியலிசம் இனிக்காது. உறக்க குரல் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்களோட கூட்டணி. இப்படி எத்தனையோ கோஷங்கள் அந்த காலத்தில், என்னென்னமோ கோஷங்கள். 20 ஆண்டுகள் இவர்கள் மத்தியிலே ஆட்சியில் இருந்தார்கள். ஏதாவது ஒரு சின்ன நாங்கள் ஆட்சியிலே இல்லாமல் செய்த சாதனைகளை என்னாலே 2 மணி நேரம் பேச முடியும் இந்த நேரம் மேடையில்.